Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை, அதாவது சீமான் இன்னைக்கு வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. வழக்கம் போல பெரியாரை பத்தி அவதூறு பேசியிருக்காங்க. அது குறித்து பதில் சொல்றதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இன்னைக்கு சீமான் பேட்டியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து பெரியாரை வந்து பெரியார்னு நான் சொல்லிட்டா எல்லாம் குதிக்கிறீங்கள, சங்கி சங்கின்னு சொல்றீங்கல்ல, அவர் என்ன வந்துட்டு சொல்றது, அவர் வந்து கர்ப்பப்பையை பிச்சு எரிஞ்சு போட்டு வர சொன்னாங்கன்னு சொல்றது, பெண்கள் உரிமைக்காக தாலி அறுத்து போட சொன்னாருன்னு சொல்றது, அடிமை போட்டுட்டு இருந்தா அடிமை அடிமைங்கிறத உடைச்சிட்டு வர சொன்னாருன்னு சொல்றது, அதெல்லாம் சொல்லி நீங்க போய் ஓட்டு கேட்கலாம்ல அப்படிலாம் பேசிட்டு முஸ்லீம்களுக்கு கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களும் நம்மளோட எதிரிங்க தானே என்று சொல்லி இந்த மாதிரி பல்வேறு இது கருத்துக்களை பெரியாரை பத்தி பேசியிருக்காரு. அது குறித்து என்னன்னு சொல்லுங்கண்ணா.
ஒட்டு மொத்தமா சீமான் என்கின்ற ஒரு மிக மிக மலிவும் கேவலமும் கேவலமுமானவன் இவன். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கூலிக்கு மாரடிக்கிறவன், யார் காசு கொடுத்தாலும் அவங்களுக்காக வேகமா பேசுறவன். உண்மை என்பதே தெரிஞ்சு புரிஞ்சிக்காம உண்மையை வந்து மறைக்கிறது, பொய்யை எடுத்து பேசுறது, அதுக்கு பெரிய ஸ்டைலா ரொம்ப இது பண்ணுது. பெரியாரை பற்றி பேசலாமா? கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் அவரு. அவர் ஒரு மனிதன் தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை எல்லாம் விட்டுட்டு நமக்காக சிறைச்சாலைகளுக்கு போனவர். அவர் என்ன பட்டம் பதவி இதெல்லாம் பார்த்தவரா? அரசியல் வாழ்வுக்கு கூட வரல. அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியலுக்கு வந்து ஐயாவின் கொள்கைகளை அதிகாரப்பூர்வமாக நிறைவேற்றி தந்தார். முத்தமிழறிஞர் கலைஞர் நிறைவேற்றினார். இதெல்லாம் இவனுக்கு என்ன இருக்கு? இவன் யார்? இவன் எங்கிருந்து வந்தவன்? ஒரு சாதாரண ஒரு மிக மிக திமுகவின் கடைசி தொண்டன் இருக்கான்ல, திராவிட இயக்கத்தின் கடைசி தொண்டன் இருக்கான்ல, அந்த தொண்டனுடைய செருப்புக்கு கூட இவன் தகுதி இல்லாதவன். இவன் எப்படி பேசலாம்? எதுக்காக அதை சொல்றோம்னா, ஐயாவுடைய சாதனைகள், ஐயாவுடைய செய்திருக்கிற மிகப்பெரிய பணிகள் என்று பார்க்கின்ற பொழுது நாம ஒண்ணு இவனை மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இல்லை, பொய் எல்லாமே பொய். இவன் பேசுறதெல்லாம் அவர் அப்படி சொன்னார், இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களை பற்றி எல்லாம் பேசினாரு போனாருன்னு கிளப்பி விடுறான். சண்டையை கிளப்பி விடுறதுக்கு
ஆனா அவங்க யாருமே இது வரைக்கும் திட்டினது இல்லையே பெரியார. பெரிய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும்.
எப்படி பாத்தீங்கன்னா, அவர் ஐயா அவர்கள் வந்து எல்லோரையும் அரவணைச்சவர். இஸ்லாத்து இஸ்லாமியருடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் எந்த அளவிற்கு முற்போக்குத்தனமாக இருக்கிறது என்று அதுல இருக்கிற பலவற்றை எடுத்து சொன்னவர்.
கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள்னா எல்லாரும் நம்ம திராவிடர்கள், திராவிட தமிழர்கள், திராவிட தமிழச்சிகள் தான். மனிதனை நினைன்னு சொன்னவர் பெரியார். இவனுக்கு என்ன தெரியும் மடையனுக்கு? மனிதனை நினைன்னு சொன்னார். இவன் மிருகம். மனிதனை நினைன்னு சொன்னாரு. அந்த மனிதர்கள்ல எல்லாத்தையும் மனிதத்துவத்தை ஆதரிச்சார். அதனால எல்லா தலைவர்களும் அவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, விரும்பினாங்க. அப்ப உலகத்துல இருக்கிற இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா தலைவர்களும் பொய்யர்கள். அவங்களுக்கெல்லாம் விவரம் புரியாது. அவங்கெல்லாம் பெரியாரை பற்றி சொன்னதெல்லாம் பொய், தப்பு, பார்ப்பனர்கள் சொன்னது மட்டும்தான் உண்மைன்னு இவன் சொல்றான், இந்த பாவி சொல்றான். அதனாலதான் துக்ளக்கினுடைய ஐம்பத்தஞ்சாவது ஆண்டு விழாவுல இந்த குருமூர்த்தி துக்ளக் ஆசிரியர் அப்படியே சீமானை வந்து உயர்த்தி பேசுறார்.
ஆமா,
சீமானை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், போதுமா?
பெரியாரை பேசி பத்தி பேசுனது தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்றாரு குருமூர்த்தி.
எதுக்கு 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 உனக்கு இந்த மரியாதை, இந்த பாராட்டு? நீ பெரியார பேசுறியான், அவங்க கிட்ட பணம் இருக்கலாம், பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் உனக்கு கொட்டி கொடுக்கலாம், ஆனாலும் பாவி உன்னையும் போட்டு புதைப்பானுங்க. நல்லா தெரிஞ்சுக்க. கேவலமாக கேடு கட்டத்தனமா பேசுற. துபார் ஐயா அவர்கள் சட்டப்பேரவையில பதிவுகள்ல இருக்கார் தெரியுமா? நீ யாருடா நீ? உனக்கு என்னடா இருக்கு தெரியுமா? ஒரு கூட்டம், ஒரு சட்டம், ஒரு இது தெரியுமா? அரசியலமைப்பு சட்டம் தெரியுமா? மாநிலத்திற்கும் இந்திய துணைக்கண்டத்திற்கும் இருக்கிற அதிகாரம் தெரியுமா உனக்கு? பெரிய ஸ்டைலா பேசிட்டா போதுமா? நான் மட்டும் கலைஞர் இடத்திலே இருந்தால் யார் நம்ம தலைவரை, முத்தமிழ் அறிஞர் கலைஞரை, தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழ் என்று தமிழுக்காக வாழ்ந்த மகத்தான மனிதன். ஏய், தனிமை சிறையில் அவர் அடிச்சு வச்சிருந்தாங்களா? அவருடைய எழுத்து, அவருடைய பேனா குடிஞ்சா தமிழன் எழுந்து நின்றான், நிமிர்ந்து நின்றான். அப்படிப்பட்ட எங்க தலைவனை பார்த்து இந்த இது பேசிக்கிட்டு அதை பேசிக்கிட்டு கேவலமா இருக்க, நீ யாரு? நீ பொய் பேசுகிற பொய்யன். சட்டப்பேரவையில முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தேவதாசி முறைகளை பத்தி பேசுறாங்க தெரியுமா? உனக்கு பிடிச்ச உன்னுடைய சத்தியமூர்த்தி ஐயர் தூக்கி வச்சுக்கணும் ஆட ஏண்டா முண்டம். சத்தியமூர்த்தி ஐயரு நம்ம வீட்டு பெண்களை பற்றிலாம் அவங்க வந்து வச்சிருந்த கருத்தை இவங்க எதிர்க்கிறாங்க. ஐயாவினுடைய கொள்கையை ஏற்றவர்கள். அதெல்லாம் தெரியுமா உனக்கு? முதல் முதல் அவங்க டாக்டருக்காக படித்த முதல் பெண் தெரியுமா? அவங்க படிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அதை ஆதரித்தவர் பெரியார். அது தெரிஞ்சுக்க முட்டாள். அந்த அம்மா சட்டப்பேரவையின் முதல் பெண் எம்எல்ஏ. அவங்க பேசும்போது சொல்றாங்க, அப்பொழுது கூட அவர்கள் வந்து இந்த மாதிரி இந்த தேவதாசி முறைகள் எல்லாம் வந்து ஏற்கனவே இருக்கிறது, அதையெல்லாம் இப்ப நீக்க முடியாது, செய்ய முடியாதுன்னு உடனே மறுநாள் வந்து அதுக்கு பேசி முடித்து வந்து அந்த மாலை ஐயா தந்தை பெரியாரை சந்திக்கிறாங்க தெரியுமாடா? சீமான், சீமான்ல காயலங்கடை சாமான்.
மடையா. ஐயாவை சந்திக்கிறாங்க. ஐயா என்ன சொல்லி கொடுக்கிறார்? திரும்ப வந்து மறுநாள் சட்டமன்றத்துல சொன்னாங்க, இதுவரை தேவதாசி முறைகளிலே எங்கள் பெண்கள் எல்லாம் இருந்தார்கள், இனிமேல் ஏன் உங்கள் வீட்டு பெண்களை நீங்கள் அதற்கு வைக்கலாமே, நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லைன்னு இந்த அம்மா சொன்ன உடனே சத்தியமூர்த்தி அப்படியே உக்காந்தாங்க. அதுக்கப்புறம் தேவதாசி முறையை சட்டப்படி ஒழிச்சாங்க. இப்படி சட்டப்பூர்வமாக எல்லா வகையிலையும் மக்களுக்காக ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சொத்தில் சம உரிமை கொடுக்கணும், ஆண்களை போல பெண்களும் சமம்னு போட்டு தீர்மானம் போட்டவர்ரா பெரியாரு. அவரை போய் ஒண்ணும் தெரியாதவரு பேசுறீ முட்டா. இந்தோபார், நீ என்ன சொன்ன? கலைஞர் இடத்திலே நான் உட்கார்ந்து இருந்தால் உடனே படையெடுத்து ஈழங்களின் மீது பாய்ந்து ஈழத்தை பிடித்து கொடுத்திருப்பேன். ஒரு மாநில அரசாங்கத்தின் அதிகாரம் என்ன, முதல்வரின் அதிகாரம் என்னன்னு கூட தெரியாத நீ இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கேவலமா பேசுறதவா? உன் கூடவே பயணம் செஞ்சவங்க எத்தனை பேர் இன்னைக்கு உன் கதையை போட்டு கிழிக்கிறானுங்க. பொய்யன் பேசும்பொழுது ஒண்ணு, அப்படி திருமணம் ஒண்ணு ஒண்ணு, உடனே ஆக்ட், நடிப்பு, நாடகம், இதானே நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. இது எல்லாரும் தான் சொல்றானே. நீ எல்லாம் எத்தனை பேரை கேவலப்படுத்திருக்க, எத்தனை பெண்களை அவமானப்படுத்திருக்க, எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராகி இருக்க. உன்னை பற்றி ஊர் உலகம் காரி துப்புத. நீ எல்லாம் எங்க இருக்க வேண்டியவன்? நீ வந்து இதை தொடர்ந்து ஐயாவை பற்றி பேசுறது எதுக்கு? இப்ப என்ன அரசியல்? நீ அரசியல்ல ஒரு கட்சி தானே ஆரம்பிச்சவன், நீ உன் அரசியல் வேலையில பார்க்கணும். ஐயாவுக்கும் இப்ப இதுக்கும் இப்ப என்ன சம்பந்தம்? திராவிட இயக்கத்தை அழிக்கணுமா, திராவிட இயக்கத்தை ஒழிக்கணுமா? மேல நாக்பூர்ல இருக்கிற ஆர் எஸ் எஸ் காரர்கள் காவி கூட்டம், அந்த கூட்டம் உன்னை ஏவி விடுது. அவங்க போடுற ரொட்டி துண்டு தின்ற நாய் நீ, தெருநாய் கூட கிடையாது, நீ வெறி நாய். தொபார், எதுக்கு சொல்றோம்னா நல்லா ஞாபகம் வச்சுக்க. மீண்டும் ஃபைனலா ஒண்ணு சொல்றேன், நாங்கெல்லாம் வேதனையில வெந்துகிட்டு இருக்கிறோம், துன்பத்தில் துயரத்துல. ஐயாவை பற்றி ஒருத்தன் பேசுறான், அதையும் நாங்கன்னா அண்ணாவின் அறவழி முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லி கொடுத்தது. நாம எவனையும் எதிரியாக பார்க்க கூடாது, எவனையும் நாம வந்து இதை நினைக்க கூடாது.
இல்ல
போட்டோம், அவன் ஏதாவது கத்திட்டு போறான், குலைச்சிட்டு போறான், நாம் நம் கடமையை செய்வோம் மக்களுக்காக சொன்னதுனால அமைதியா இருக்கிறோம், ஞாபகம் வச்சுக்க. ஆனா ஒண்ணு உனக்கு எச்சரிக்கை செய்யறேன், நல்லா தெரிஞ்சுக்க. பிஜேபி எப்படிப்பட்டது தெரியுமா? ஆர் எஸ் எஸ் எப்படிப்பட்டது தெரியுமா? அஞ்சு முறை கொலை செய்வதற்கு முயற்சி செய்து காந்தியை ஃபெயிலியர் ஆகி ஆறாவது முறை சுட்டு கொன்னானுங்க. அதை போல இவனுங்க எல்லாம் செய்வானுங்க. என்ன செய்வானுங்க தெரியுமா? உனக்கு எவ்வளவு தொல்லை கொடுக்கணுமோ, உன்னை எப்படி உடைக்கணுமோ, உன்னை எப்படி அடிக்கணுமோ, உதைக்கணுமோ எல்லாம் செய்வானுங்க. செஞ்சு உன்னை தூக்கி ஒரு மூலையில போட்டுட்டு திமுக செஞ்சுது, திராவிட இயக்கம் செஞ்சுது அப்படின்னு ஒரு தவறான பிரச்சாரத்தையும் பயன்படுத்த போறானுங்க. அது ஒரு பிளான் போட்டிருக்கானுங்க தெரியுமா உனக்கு? முதல்ல அதை போய் தெரிஞ்சுக்க. பெரிய இது பேசிக்கிட்டு இருக்க, கதை பேசிக்கிட்டு இருக்க கபோதி.
உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லைன்னா இப்போ ஈழத்துல போர் நடந்துட்டு இருக்கும்போது அங்க அவங்க தலைவர் ஏதோ சொல்லி விட்டாருமா இவர்கிட்ட போய், கலைஞர்கிட்ட போய் சொல்லு, இந்த கரையை திறந்து விட்டா நாங்க வந்து எங்க பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிக்கிறோம்னு சொல்லுன்னு சொல்லி விட்டாங்களாம். இதெல்லாம் சுபவீர பாண்டியனுக்கு தெரியாதா, அறிவுமதிக்கு தெரியாதா, கொளத்தூர் மணிக்கு தெரியாதான்ட்டு அவங்கெல்லாம் உதாரணத்துக்கு அவங்கெல்லாம் எடு இழுக்கிறாரு. இப்ப கலைஞர் வந்து சந்திக்க நேரம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு.
இதுக்கு பேரு குற்றச்சாட்டுல கிடையாது. சொல்ல வேண்டியவனுடைய தகுதின்னு ஒண்ணு இருக்கு. நீ யார் அதை சொல்றதுக்கு? உனக்கு என்ன இருக்கு? உன்னை பற்றி விசாரிச்சாச்சு, அது தெரியுமா உனக்கு? நீ முத்தமிழறிஞர் கலைஞர் தலைவரை பார்ப்பதற்கு முன்பு நீ இது மாதிரி வரேன்னு சொன்ன உடனே யாரு என்னன்னு விசாரிச்சாங்க, எல்லாம் பொய். மாவீரன் பிரபாகரன் என்பவர் தமிழர்களுடைய மாவீரத்தின் அடையாள சின்னம். அவர் ஒரு இமயம். அந்த மனிதனுடைய பேரை சொல்றதுக்கு உனக்கு யோகிதை இல்லடா. தன்னுடைய உயிரை பணைய வைத்து தன் நாட்டின் விடுதலைக்கு போராடிய மாவீரன் அந்த மாபெரும் தலைவனை என்னமோ இவரு என்னமோ ரொம்ப இது பண்ண மாதிரி. நீ யாரு? நீ ஒரு சாதாரண பஞ்சாயத்து பிரசிடென்ட் கூட பஞ்சாயத்து போர்டு மெம்பருக்கு கூட வரத்துக்கு தகுதி இல்லாதவன் நீ. அவங்க எல்லாம் போர்க்களத்துல நின்னவங்க. ஏன் நீ போய் போராட வேண்டியதான? உன்னை யார் வேணாம்னா? சும்மா பொறுக்கித்தனமா இங்க வந்து தில்லா தில்லு முள்ளு பண்ணிக்கிட்டு எதையாவது பேசினா எவன்கிட்டயாவது காசை வாங்கிக்கிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு சுகமா வாழறதுக்காக நீ பண்ற பிளானு. தலைவர்கிட்ட வர்றதுக்கு முந்தி உன்னை பத்தி செய்தி போயிடுச்சு, இவன் சொல்றது பொய், இது வந்து தவறான தகவல். வந்து என்ன செஞ்சிருப்பான் தெரியுமா? இவன் கதையை அன்னைக்கு சொன்ன
அப்ப டைம் கேட்டாருங்களா அவரு? கலைஞரை சந்திக்க டைம் கேட்டாருங்களா அப்போ?
இல்லம்மா, அதாம்மா தலைவரை சந்திக்கிறதுக்காக இவங்க போறதுக்கு முந்தைய தகவல் போயிடுச்சு. இவனை பத்தி, மிஸ்டர் சாமான பத்தி, கள்ள காலங்கடை சாமான பத்தி போன செய்தி போன உடனே பார்க்க கூடாதுனாங்க. ஏன் தெரியுமா? இவன் பார்த்துட்டு வந்தோடனே நான் அதை சொன்னேன் இதை சொன்னேன், அவர் இப்படி பார்க்கல, என்ன வந்து மரியாதை இல்லை, என்ன அவமரியாதை பண்ணிட்டார், ஈழத்தையே வெறுத்து விட்டார் அப்படின்னு வெளில வந்து கதை பேசுவான். இந்த கதை பேசுற கபோதியை பற்றி செய்தி போயிடுச்சு. அதனால இவன்லாம் அவர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மாபெரும் உண்மையான ஒரு தமிழின தலைவர் அவரு.
அப்போ நேரம் கேட்டது உண்மைன்னு சொல்றீங்க, நேரம் கேட்டது உண்மைன்னு சொல்றீங்களா?
இவன் கேட்டான்னு இன்னைக்கு சொல்றாமா, இவன் கேட்கறதுக்கு முந்தியே இவர்களை பற்றியான குறிப்புகள் எல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் டேபிள்ல போய் வச்சிருச்சு. இவன் கேட்டானோ கேட்கலையோ, இவர்கள் வந்தால் பார்க்க கூடாது, இவர்கள் வந்தால் வேறு விதமாக இதை திரிப்பார்கள் அப்படின்னு தகவல் போய் தான் இவன் கேட்டானோ கேட்கலையோ யாரும் வரக்கூடாதுன்ட்டாங்க முதல்லயே. இவனை பற்றி பேச்சே இல்லை. அதே நேரத்துல உண்மையான ஈழ ஆதரவாளர்கள் தலைவரை பார்த்தாங்க. முத்தமிழறிஞர் கலைஞரின் உள்ள நமக்கு தெரியும், தமிழ் ஈழம் வேணும்னாரு, தமிழ் ஈழம் மலரணும்னாரு. ஆனா இவர்கள் பண்ணியிருக்கிற கூத்தின் காரணமாக அதை வேறு வழியாக அழைச்சிட்டு போனாங்க. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் யாரு சொல்றதுக்கு, சீமான் யாரு இது பேசுறதுக்கு? எதுக்காக சொல்றோம்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் ஐயாவை பற்றி பேசுறது, இதை பற்றி இல்லாததெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாம் பொய். ஒன்ன கூட ப்ரூவ் பண்ண முடியாது. யாரையும் மேலேயும் யாரையும் வந்து பெரியார் ஐயா வந்து யாரையும் தரக்குறைவா பேசவே மாட்டார். எல்லோரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் மனிதர். அவர் அடையாள சின்னம். உடனே ராஜாஜி கூட நீங்க கூட்டணி வச்சிருந்தவர், ஏய் அரசியல் தெரியுமா உனக்கு? சுதந்திர கட்சின்றதுல உடைய வலு என்னன்னு தெரியுமா? அந்த சுதந்திர கட்சியில இருந்துகிட்டு ராஜாஜி திமுகவை ஆட்சி பீடத்திற்கு ஏற்க வேண்டும், திமுக ஆட்சி வரணும்னு சொன்னாரு. அது தெரியுமா உனக்கு? திமுக ஆட்சிக்கு வரணும், நானும் உதவி செய்வேன் அப்படின்னும் போது அரசியல்
ஒரு கையில பூநூலை புடிச்சுக்கிட்டு ஒரு கையில ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொன்னாரு ராஜாஜி.
ஒரு கையை போட்டு ஒரு கையில உதயசூரியன் அப்படி அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, அறிஞர் அண்ணாவினுடைய ஆட்சி திறனின் மீது அவருக்கு நம்பிக்கை. அதை முதல்ல தெரிஞ்ச உடனே ஆரியம் சேர்ந்துச்சா காரியம் சேர்ந்து போச்சா, சும்மா அந்த உளறின்னு தெரியாத பைத்தியக்காரா. அதெல்லாம் உனக்கு ஒண்ணு
ஆரியம் திராவிடமும் ஒண்ணுங்கிறாரு.
அரசியலும் தெரியாது, உனக்கு ஒண்ணும் தெரியாது. திராவிடம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம் என்பது சமூக நீதி இயக்கம். நாம எல்லாம் ஒண்ணுன்னு வாழறது, எல்லாரையும் ஒன்னா வாழ வைக்கிறதா. பெண்களுக்காக நாம வந்து செய்திருக்கிற அத்தனை சாதனைகளும் இந்த பெண்களுக்கு கிடையாது, அந்த சாதி கிடையாது, இந்த சாதி கிடையாதுன்னா கிடையாது, எல்லோருக்கும் தான். அரசு வேறு, அரசியல் வேறு. முதல்ல அதுக்கான வித்தியாசம் தெரியாத மடையணி. எதுக்காக இவ்வளவு கோபமா பேசுறோம்னா, சும்மா எல்லாம் தனக்கு விஷயம் தெரிஞ்ச மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசுறதும், தனக்கு தெரிஞ்சத கதையை எழுதிக்கிட்டு பொய் பேசுறதும் தொடர்ந்து சீமான் செஞ்சுக்கிட்டு வர பித்தலாட்ட வேலைகள் நாம வன்மையா கண்டிக்கிறோம். ஆனால் ஒண்ணு மீண்டும் சொல்ற, பிஜேபி ஆர் எஸ் எஸ் நீ எச்சரிக்கையா இரு, உனக்கு நல்லது இல்ல சொல்லியாச்சு, அப்புறம் உன் விருப்பம்.
சரிங்கண்ணா, உங்க ஒட்டுமொத்த கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கொட்டிட்டீங்க. நன்றிங்கண்ணா வந்து கருத்துக்களை சொன்னதுக்கு.
வணக்கம்மா, நன்றி.